எப்படி இருக்கீங்க?
தண்ணியை அடைப்பால போக முடியாம தான்
எங்க
கட்டி விடலை, அந்த வழியாக கட்டி விடலை. அது மண் வந்து நிரம்பிவிட்டாரு, அது வந்து யாரும் நம்பிக்கை அதனால கொஞ்சம் வசதி இல்லாதால ஒன்றும் பண்ண முடியாது.
தண்ணி இடம் இருக்கா?
அங்கே இடம் இருக்கு, அதெல்லாம் வாங்க.
எங்க இருக்கு? அப்படியா?
அங்கே போகிறதுக்கு வழி இருக்குது.
ஆமாம், அடைச்சிக்கிட்டு இருக்கு.
இது அடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே உள்ள இளைஞர்கள்லாம் இதை வந்து சுத்தப்படுத்துறது
செய்யலாம் கொஞ்சம். இப்போ தலைவர் மாதிரி வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்லுங்க என்ன
இல்லை, ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க.
நாங்களே செய்யணும்.
நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து டக்குன்னு இது பண்ணி தோண்டி விடணும்.
அண்ணா கேளுங்க அண்ணா.
வீட்டுக்கிட்ட இப்படி
வீட்டுக்கு சொல்லிக்கிறோம் சார், சொல்லிக்கிறோம் சார்.
எங்க
இல்லை, நீங்கள் வீட்டுக்கு உள்ள இளைஞர்கள்லாம் சும்மா இருக்கிற நம்ம இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கணும்.
10 பேர் செஞ்சாலே சரியாயிருப்பா.
சொல்லிக்கிறோம், அவங்க சொல்கிறாங்க, கூப்பிட்றாங்கிறாங்க.
யாரு?
யாரு?
பசங்க பசங்க பசங்க.
எந்த பசங்க? நீங்கள் முதல்ல அதை மண்வெட்டி கையில் எடுத்தால் தான் இளைஞர்கள் உங்களுக்கு பின்னாடி வருவாங்க. நாளைக்கு அண்ணா இறங்கி செய்ய போகிறாங்க.
நம்மளே செய்வோம்.
நாங்களே கூட வந்து செஞ்சுக்கலாம்.
ஒரு நாள் வரோம்.
ஒரு நாள்
நானும் ஏற்கனவே முன்னாடியும் சொல்லியிருக்கேன்ல, தண்ணி எங்கன்னா நிற்கிறதா, தண்ணி எங்கன்னா நிற்கிறதான்னு எல்லாரும் கேட்டு தானே இருக்கேன்.
சரி, அது அப்புறம்
அப்போ தண்ணி வேலை நேற்று கூட கேட்டால் இப்போ இல்லைன்றாங்க.
அம்மா உத்தரவு.
இந்த இவ்வளோதான் இல்லை, என்ன கேம்புக்கு இவ்வளோதான் இல்லை, அங்கால இல்லை. நாங்கள் தான் பார்த்துட்டு போனோம் இங்கே வாங்கி. அங்கே
இதுல எப்படி இருந்து இப்படி வரும்.
இந்த அக்கா நீங்கள் காட்டுங்க அக்கா, காட்டுங்க.
ஃபஸ்ட்டு வீட்டில் இருந்து
இந்த இதில் ஃபஸ்ட் லைன்
ஆமாம், சீட்லாம் ஓட்டு தண்ணி மழை தண்ணி
அது
பள்ளிக்கூடத்து பாருங்க, பார்த்துட்டு நேற்று பார்த்தீங்க, பார்த்துட்டு.
பள்ளிக்கூடத்தில்
ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு
இங்கே இல்லை, அது பக்கத்து பக்கத்து.
இதுக்குள்ள ஒரு வீடு இருக்கு, தரமட்டம்.
தண்ணியா
அந்த வீடு இருக்கு, வீடு.
வீடு
இங்கே இல்லை, அடுத்த வீடியோக்கா.
இல்லை, இது இதுக்குள்ள ஒரு வீடு. இவங்க ஒரு இடம் வச்சிருக்காங்க. இந்த இருக்கு அண்ணா.
யாரோட?
ஃபுல்லாக தரமாட்டோம்.
யாரோட?
இவங்க.
இது எண்ணெய் எடுக்கிறீங்களா?
ஆமாம், இது சித்த வைத்தியர்.
இதில் ஒரு ஐயா இருந்தாரா?
இல்லை, ஒரு சித்த வைத்தியர் இருக்கிறார். இது இவங்க இருக்காங்க, இவங்களோட வீடு. இப்போ தற்காலிகமாக எங்கள் வீட்டில் வந்துருக்குறாங்க. நிறைய பேர்.
வெள்ளத்தில் இருந்தது.
அங்கால தான் வழி. இப்போ இடிஞ்சபடி இவங்க வீட்டு சாமான் கழுவு போக முடியாது. அவங்க வேலி ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டாங்க. இதால தான் வழி இருக்கு.
அது திறந்திருந்தா களவு போய் அப்படி.
அதை ஃபுல்லாக அடைச்சிட்டு இந்த வழியால் சும்மா தற்போதைக்கு போய் வராங்க.
ம். இது என்ன கட்டணுமா? மண் சுவர்.
ஓ, மண் சுவர் தான் இருக்கு.
அக்கா, அங்கே வீடு கட்டினாங்களா?
ஆமாம்.
அது
இல்லை, அது காட்டுறேன். அந்த கட்டின வீடு காட்டுறேன், காட்டுறேன்.
96.
அங்கே 100 வீடு கட்டியிருக்காங்க. அது பாதிப்பான வீடு. அதில் போய் இருந்தால் கூட இன்னொரு இதே மாதிரி இன்னொரு மழை வந்து அது உடைஞ்சிடும். ஏன்னா எங்களோட கேம்புக்குள்ளே தான் 100 வீடு கட்டியிருக்காங்க.
கவர்மெண்ட்.
உள்ளுக்குள்ள கூட ஏமாத்துறாங்கண்ணா. இங்கே ரோடு போடுறேன்ட்டு சிம்பிளாக போட்டுடுறாங்க.
அக்கா அக்கா.
நீங்கள் வாங்க, நீங்கள் முன்னாடி வாங்க.
இது அவங்க தற்போதைக்கு வச்சவங்க எல்லாம் விழுந்துட்டு.
இன்னொரு மழை வந்து அது ஃபுல்லாக விழுந்துரும்.
இது யாரோட வீடுமா?
இது அவங்க வீட்டுக்காரர் இல்லை, ஒரு அம்மா வயசான வேலையை போயிட்டாங்க கம்பெனிக்கு.
அவங்க வயசான அம்மா.
இது கட்டணும். சுவர் எல்லாம் இப்போ நம்ம பிள்ளைங்களே தான் எல்லா வீடுக்கும் வச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் இளைய பிள்ளைங்களும் ஒரு நாளைக்கு ஒரு வீடுன்னு கட்டினா கூட இந்த வீடை பிரிச்சுட்டு ஒரு வீட்டில் தங்க வச்சுட்டு அம்மாவை சுவர் எழுப்பிட்டீங்கன்னா கூரை நம்ம போட்டு விட்டுடலாம்.
அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க ஐயா. அண்ணா என்னென்னா நாங்கள் சுவர் வச்சுக்கிறோம், உங்களுக்கு முயன்றது ஏதாவது உங்களால் முடியும் அப்படிதான் சொல்றாங்க.
கூரை போதும். கூரையாக போட்டுலாமா?
ஆமாம், அவங்க சொல்லிட்டாங்க.
இது எழுதி கொடுத்து யார் எழுதிட்டு வர்றது?
யார் எழுதிட்டு? யார் அக்கா?
நீயே எழுதிட்டு வந்து மொத்தமாக.
சிவா, யாரோ எழுதுங்க.
அக்கா டைரி வாங்கி எழுதுங்க.
ஒயிட் இருக்கு, ஒயிட்.
அந்த வீடு, அந்த ஒரு
பேனா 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 கொடுங்க.
அம்மா இங்கே வாங்கம்மா. மதி வாங்க.
எங்க அவங்கள கூப்பிடுங்க.
வாங்க இங்கே. கார்டு நம்பர் என்னம்மா? என்ன பேர்? ராசலட்சுமியா? என்ன ராசலட்சுமி?
தட்டி வாங்கி கொடுத்தா நீங்களே பின்னிக்கிறேன்றீங்களா?
இல்லை, அவங்க
கனெக்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ பின்னிருக்கீங்க?
Card number 31. வெறும் 31.
இல்லை, இங்கேயே வாங்கிக்கலாமாங்கிறதுக்காக கேட்குறேன்.
இங்கே அவ்வளோ வாங்க.
இந்த இது நாங்கள் வந்து கொண்டு இருக்கோம். அண்ணா பார்த்து ஓகே பண்ணினா நானும் ஓகே.
வருவேன்.
ஹலோ, இந்த விஜய கடைக்கு நேரம் இந்த மாமி வீடுக்கு பாருங்க.
அந்த பேரு. அவங்க பேர், அந்த வீட்டு
அந்த அந்த வீட்டுக்கு பாருங்க.
ஒவ்வொரு பகுதியாக இது பண்ணணும்.
நான்
கேம்ப்பு போயிட்டு இருந்தீங்களா?
வழி விடு, வழி வழி.
பரவாயில்ல, கூரை இருந்தாலும் பரவாயில்ல, ஓலை போட்டிருந்தாலும்
கொஞ்சம் பெருசாக கட்டணும்.
3 மீட்டர் சீட்டு 500 ரூபாய்.
இது கூரை தான் போடணும்.
350 கம்பெனி. ஓ,
அப்படி இவ்வளோ பெருசுக்கு சீட்டு
கம்பெனி விலை 350 ரூபாய் கிடைக்கும்.
இங்கே சொல்ல 400 350 ரூபா கம்பெனி வெளில எடுக்கிறாங்க. எங்களால்
சீட்டை நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட வாங்கி தந்தா கூட
நாங்கள் மிச்சம் பார்க்குறதா.
அந்த வீட்டை பார்ப்போம். எத்தனை சீட்டு வரும் அது கட்டுறதுக்கு?
எத்தனைக்கு எத்தனை ரெண்டு அளவு பார்த்தா தெரியும்.
அது போ தென்னரசு தங்கச்சி அளந்துட்டு
அளவு பார்த்தா தெரியும். வாங்க.
இருக்கு அந்த இதெல்லாம் 8க்கு 8 தான் இருக்கு.
அந்த
கட்டை எத்தனை தேவைப்படுது, கூரை எவ்வளோன்னு எனக்கு பட்டியல் கொடுத்தா கொண்டாந்து இறக்கிடும். ஒரு நாளில் கட்டி நட்டி அது ஒரு 4 ஆண்டுக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த வீடு மேலே ஒரு தார் சீட்டை போட்டு விட்டுருவோம். அதுக்கு மேலே வந்தோன்னா அப்புறம் பார்த்துக்கலாம்.
இங்கேருந்து அந்த வீட்டை கிடக்குங்க.
செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அது வேணாம், குளிர கொடுத்தீங்கன்னா அவ்வளோ.
என்ன பார்த்தோம்?
அதை
அண்ணா வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா. வடிவ அழகா வாங்க.
யாரோட வீடு?
இதுதான் எங்க மாமா வீடு.
உங்க மாமா
எங்க தாய் மாமா வீடு இறந்துட்டாரு. 50 ஏக்கர் சொந்தக்காரங்க.
எங்க?
ஆமாண்ணே. காணிக்கு போகணும்.
உங்க வீடாப்பா? சீட்டு எவ்வளவு சீட்டு வரும்னு எடுத்த இல்லை, அந்த ஓடு ஒன்றும் பாதிப்பு இல்லை. சுவரை வச்சுட்டு இந்த இடத்துல மட்டும் மாற்றி
10 10 சீட்டு, இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 5 வர மாதிரி கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
சரி,
கீழே உள்ளது அவங்க எப்படியா கட்டிப்பாங்க?
நல்லா கட்டிட்டு மேலே தார்பாய கூரையை நல்லா பின்னிட்டு மேலே ஒரு தார் சிப்பாய் இப்போ நம்ம வச்சிருக்கிறத ஒரு லாரியே மூடலாம். அதை போட்டு இறி கட்டிட்டுன்னா அது ஒரு 4-5 வருஷத்துக்கு வரும். அதுக்கப்புறம் பிரிச்சுட்டு மறுபடியும் மாற்றித்தான்.
ஒரு வீட்டுக்கு 10 சீட்டுன்னு கொடுத்துட்டு அவங்க எப்படியா கட்டிப்பாங்க? அவங்க கல்லுக்குள்ள மண்ணுக்குள்ள வச்சு கட்டிடுவாங்க. 10 சீட்டு தரவு ஆவரேஜாக. மொத்தம் எத்தனை வீடுன்னு நாங்கள் வீட்டை கணக்கு எடுக்கிறோம். ஒரு வீட்டுக்கு 10 சீட்டு.
சரி வா,
மீதி காசாக
அப்படி பண்ணுவோம்.
நாங்கள் வேண்டி உங்களுக்கு பண்ணலாம்.
அப்படி
அப்படிதான் நான் சொல்றாங்க. நாங்கள் வேண்டிய செய்யறோம்.
எங்களை கொண்டு போடுவாங்க.
சரி,
இரவு பகலாக தூக்கம் இல்லாமல் சேவை செய்தோம். எங்களுக்கு பேர் என்னன்னா இந்த ஆட்கள் பார்த்துட்டு நான் அப்படியே நான் 500 பாய் எடுத்தோம், ஒரு பாய் வீட்டுக்கு எடுக்கல. மக்கள் சொல்றாங்க நான் பாய் ஒரு பாய் எடுக்கிறேன், எல்லா மக்களுக்கே கொடுப்பேன். லிஸ்டே கையில் இருக்கு. 500 பாய் எடுத்தேன்.
வாடா, நீங்களும் எடுத்துங்களா?
நம்பர் மேரி கௌசிகா.
எடுத்துட்டீங்களா?
எடுங்க.
அந்த துண்டு எடுக்கிறது.
வணக்கம் சொல்லுங்க.
வெளியே வாங்கண்ணா, வெளியே வாங்க, நல்லா இருக்கும்.
எல்லாத்தையும்
ஆமாம் ஆமாம்.
என்ன
சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியல. ரொம்ப கேள்விப்பட்டிருக்காங்க.
என்ன தேவை உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியாது இருக்காங்க. நீ கேம்புக்கு வந்துருக்கு முத முத எங்களை பார்க்க. தொடர்ந்து வாங்க, நான் தொடர்ந்து வாங்க.
அம்மா கட்டி பிடிச்சி கொஞ்சம் முத்தம் கொடுங்க. கட்டி
சரியா?
அடிக்கடி வந்துட்டு போனேன் கேம்புக்கு பார்க்க. இப்போ தான் வந்திருக்கீங்க.
நான் வந்தோடனே போன
அதான் அடிக்கடி வந்து போனேன். சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து வந்துட்டு இருங்க, பார்த்துட்டு
ஒளி
தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன் கேம்பு.
தம்பி கேக்குதா? நலம் நலமா இருக்கேன். பார்த்துட்டு வரேன், பார்த்துட்டு வரேன்.
வாடா.
கார்டு நம்பர் என்ன? இவங்கட உங்களோட பேர் என்ன? உங்களோட அப்பாவோட பேர் செல்வம். செல்வம் தானே இல்லை வேற பேரா? செல்வம் தான். Card number?
ஆ
Card number Card number 18 67.
எடுத்தாச்சு. சரி,
18 67.
எப்படி போகிறோம்?
ஓமையா நான் பார்க்கலையா,
நான் அரசு அதிகாரியா? என்கிட்ட போய் நீங்கள் இப்படி சொல்லலாமா?
ஓமம்மா நான் கூட்டிக்கிட்டு போறேன்.
நான் உங்கள் பிள்ளை தானே, எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். பார்க்கலைனாலும் தம்பிங்க இருக்கிறாங்க, எடுத்து எனக்கு கணக்கு தருவாங்க. நான் உங்களுக்கு நான் தருவேன்.
ஜீவனங்க
உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது வந்து சேரும்.
ம், அது
அம்மா அப்பா சார் வேண்டாம், நான் மாறி மாறி வந்து வேண்டாம், வாங்க மாட்டேன், வேண்டாம்.
நீங்கள் கவலையே படாதீங்க. நம்ம வாங்க போகலாம். அம்மா இங்கே பாருங்க, இவங்க 3 பேர் கணக்கு எடுத்துருவாங்க, எடுத்து எனக்கு தந்துடுவாங்க. அதை நான் கொண்டாந்து உங்களுக்கு சரி.
நம்பர் என்னம்மா பேர் என்னம்மா? செல்லம்.
என்ன எப்போ
பொறுங்கம்மா, வீடு பார்த்துட்டு 2006.
சரி பார்த்துட்டியா?
2043. ஓகே, என்னம்மா?
இல்லை இல்லை, தொடர்பு என்ன?
தான் மது தடுத்து எங்களை விளையாட விடாம பண்ணிட்டாங்க.
ஆ, ஏன்
அதுதான் தெரியல எதுக்குன்னு.
அடுத்தவன் யாரு?
அவங்க கவர்மெண்ட் பெரிய கிரௌண்ட் நல்லா அழகாக ஆடிட்டு இருந்தாங்க.
யாரு?
கவர்மெண்ட்டே பண்ணிட்டாங்க.
காரணம் என்ன சொன்னாரு?
அது காரணம் ஒன்றும் இல்லைன்னா இது ஃபஸ்ட்டு நிர்வாகம் இங்கே இருந்தது. உங்களை ஃபஸ்ட்டு அவங்க அவங்க கூடிய பேர் சேர்ந்து வேலை பார்த்ததால அதை அப்படியே மாற்றி விட்டுட்டாங்க.
கொஞ்ச நாள் பூரா எல்லாம் இடிச்சுட்டு பெரிய திடெல்லாம் போட்டு
அழகாக ஆடி சந்தோஷமாக ஆடிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் ஒரே குடியிருப்பா கட்டி
சந்தோஷமாக ஆடிட்டு இருந்தாங்க.
ஒரே மாதிரி வீடாக கட்டி
இப்போ வருவோம்மா பார்க்க போகிறோம்.
எழுதுவாங்க தம்பிங்க வந்து எழுதுவாங்க எல்லாத்தையுமே அண்ணன் பார்த்து.
அதுக்கு தான் இவ்வளோ பாடுபட்டு
இந்த பாருங்க, இங்க இப்படி 3 2 விட பாத்துங்க. இது முக்கியமா இருக்கு. இங்க
அது வரைக்கும் பெரிய கிரௌண்டு.
இப்போ இந்த சுவரை இப்படி
இப்போ இது மட்டும் தான் ஃபுட்பால்
அண்ணா
காம்பவுண்ட் அவன் கட்டினானா?
விளாட்றாங்க. ஆமாம், இது மட்டும் தான் ஃபுட்பால் விளாட்றாங்க. பட் எல்லா விளையாட்டும் இங்கே தான் நடத்துறாங்க. இப்போ விளையாடுறதுக்கு வந்து இடமே இல்லை.
விளையாடு கொஞ்ச நாள் வந்து இடிச்சு தள்ளி சுவரை இடிச்சு
பக்கத்தில் ஃபோட்டோ எடுங்க.
அதிகாரம் நம்மகிட்ட வரும்போது அதுவாக
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அண்ணா இதில் ரெண்டு வீடு இருக்குண்ணா.
ஃபோட்டோ எடுங்க பாய், பாய் ஃபோட்டோ எடுத்துருங்க பாய்.
ஆமாம் புரிஞ்சது. இதில் ரெண்டு வீடு இருக்குண்ணா.
பேசாது சரி பண்ணிடலாம்.
இங்கே ரெண்டு வீடு இங்கே ரெண்டு வீடு.
இங்கே ஒரு நிமிஷம்.
வாங்க.
Okay okay okay.
அங்கே அப்படியே கூட்டு வாங்க, நம்மளை பாருங்க. ரொம்ப இதான வீடாக இருக்கு.
வந்ததுக்கு தண்டனையா இருக்கு.
சரி.
பக்கத்து வீடு.
வந்திருக்கிறாங்களா? இங்கே இந்த கிரௌண்டில் நிற்கிறாங்க. கிரௌண்ட் சேர்ச்சுக்கு முன்னாடி
சரி பண்ணிடுவோம். வீடெல்லாம் தைரியமாக இருங்க.
இப்போ அண்ணன், இப்போ இவங்களுக்கு சீட்டு வாங்கிட்டோம்னா கூட ரொம்ப எதுவும் வாங்கி போக மாட்டாங்க.
பிள்ளைங்க நாங்கள்
வீடுகள்
அதான் நம்ம இந்த சுற்றி உள்ள பணம்
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்கண்ணா.
வருவாங்க.
வாங்கி
நீ வாங்கும்போது சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆமாம், அது நம்ம ஒரு அது ஒரு ப்ராசஸாக நம்ம ஆரம்பிச்சிருவோம்.
சீட்டு வாங்கும்போது நமக்கு எவ்வளோ சட்டம் தேவைங்கிறது ஒன்று தெரியும். அதுக்கு தக்கன சோறு நம்ம நான் கூட வருவேன். பிள்ளைகளை கூட்டி வந்து வச்சுட்டு ஒரு 2 நாள் அடிச்சு கொடுப்பேன். அது சொன்னால் நம்ம கட்சி பிள்ளைங்க வந்து உயிராக நின்று பண்ணிடுவாங்க. ஒரு நாள் நானும் வந்து நின்றுன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரை அடிச்சு மண்ணுகளை குலைச்சி குலைச்சி நம்மளே சட்டி நம்மகிட்ட எல்லா பொருளும் இருக்கு. இப்போ இந்த வெள்ளத்துக்கு தூய் சுத்தப்படுத்துறதுக்கு வாங்கினது.
அந்த மூங்கில் படம் வச்சுருந்தீங்க ஃபேஸ்புக்கில்.
ஒருத்தனும் வரலையே, மக்களை விட்டுட்டு போயிட்டா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்?
சம்பளம் கொடுக்குறாங்க, அதில் தான் சாப்பிட்றோம்.
ஐயா, வழக்கு அடி எடுக்க ஆள் இல்லையா? இங்கே வாங்கம்மா. வழக்கு யார் பார்க்குறது? உங்க ஒரு சுரேஷா? எவ்வளோ நாளா சுரேஷ்?
10 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க.
சுரேஷ் எங்கே இருக்காரு? வழக்கறிஞர்?
மெட்ராஸ் ஹைகோர்ட்.
10 வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க. எத்தனை வருஷம் ஆகுது முடிஞ்சு?
இப்போ 9 வருஷம் முடிஞ்சிருக்கு.
இன்னும் ஒரு ஆண்டு இருக்குதா வெளியே வர்றதுக்கு? ஒரு ஆண்டில் வெளியே வந்துடுவாரா?
திரும்ப ஏதோ 1 லட்சம் அபராதம் கட்ட சொன்னாங்க. அதுக்கு திரும்ப தண்டனை போடுவேன்னு சொன்னாங்க. நான் திரும்ப 15 நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு சொல்லியிருக்கேன். 2 பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கா, எனக்கும் உடம்பு முடியாது, அதனால கேட்டிருக்கேன், பார்க்குறேன்னு சொல்லி.
அந்த அவர் எண் இருக்கா?
ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர்
வழக்கறிஞரோட
சரி,
அவன்கிட்ட பேசுகிறேன். 9 வருஷம் கழிச்சுட்டாங்க. 9 வருஷமா அந்த பிள்ளை இந்த பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுதா?
கஷ்டப்படுது.
என்ன ஐயப்பன் முருகனை உனக்கு பிடிக்கும்? முருகனை பிடிக்கும். இல்லையா?
10 பேரு
தங்கச்சி இதை எழுதுங்க.
ஓமண்ணா. என்ன பேரம்மா?
எல்லா வீட்டுக்கும் உதவி கிடைக்கும் ஐயா. எல்லா வீட்டுக்கும் நான் சொல்றேன், உதவி கொடுப்போம்.
எல்லா லிஸ்ட்டும் சேர்க்கலாம். அதோட நீங்க எல்லா
அந்த பக்கமா போயிடுங்க, நான் ஃபுல்லா விழுந்து போய் கிடப்பேன்.
சரி வா.
எல்லா
தனியாக விடுபட்டுருக்கு. இப்போ அப்பா அம்மா இல்லை.
அப்பா அம்மா எங்க?
இறந்து வயசானவங்க.
கூட வந்து அண்ணன் தம்பியா?
15 ரூபா காசு இல்லாதபடியா பிள்ளைய ஒண்ணு 10th படிக்குது.
நான் மகன் உங்களுக்கு என்ன செய்யணும்?
உங்களால ஏன்ட உதவி எங்க மருமகனுக்கு செய்தா போதும் இருக்கிறதுக்கு ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா போதும்.
இங்கே தான் பேசி பார்த்து
இந்த வீடை இது பண்ணுவோம், சரி பண்ணுவோம்.
ஆமாம்.
அது சரி பண்ணுவோம்.
எழுதி விடுறோம், எழுதி
அம்மா காட்டின மாதிரி என்னம்மா?
வாரத்தில் 2 தடவை டயலிஸ் போடணும்டா அவருக்கு மூச்சு திணறல் ஆகிடுது. அந்த நீரெல்லாம் அந்த டயாலிசிஸ் மூலியமாக தான் எடுக்கிறாங்க. அதனால அவர் படிப்புக்கும் ஃபீஸ் கட்டி கொண்டு போக முடியலனால நான் எங்களோட அப்பாவை பார்க்குறேன்னு சொல்லி அவன் வேலைக்கு போக ஆரம்பிச்சான். இந்த பொண்ணு 10th படிக்குது, நின்றுட்டு படிப்பை விட்டுட்டு இப்போ 2 பேரும் நின்றுட்டு அவங்க அப்பாவை கவனிக்கிறாங்க. மாசத்துல சுகம் ஹாஸ்பிட்டலில் தான் அது 5000 அட்மிஷனுக்கு வேற 10,000 எங்களுக்கு. மாதம் வாரத்துல எங்களுக்கு 5000 10,000 தேவை. வெள்ளியும் திங்களும் வியாழனும் அவருக்கு கண்டிப்பாகவே டயாலிசிஸ் போடணும். வாரத்தில் 4வது வாரம் அட்மிஷன் போடணும்.
இவர் என்ன வச்சுக்கிறீங்க தம்பி?
நம்பர் அக்கா சேவ் பண்ணக்கா அந்த நம்பர் அக்கா.
டாக்டர்.